அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கோவப்பழம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறையா பழம் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் இது மாதிரி வேலியில தான் இருக்கும். இது வந்து நாட்டு பழம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. இதில் நிறையா சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் இருக்கிறேன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழத்தை பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடணும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்பயே ஃப்ரெண்ட்ஸ் இது ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்பயே திங்கணும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பழம் எடுத்துக்கிறேன்னு, ஆனால் இது ரொம்ப பழுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தொட்டாவே ஆனவொன்னு பிஞ்சிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மொக்கு பிடிச்சி வைக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது தின்ன ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறையா பழம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னால் அறுக்க முடியல, எல்லாம் தூர தூரமாக காய்ச்சி வச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னால் இது மட்டும்தான் அறுக்க முடிஞ்சிச்சு. இதே ஆனால் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. அடுக்கும் போது ஒன்று ஒன்று தெரியாமல் சிசர்லாம் வந்து இதில் கிழிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறையா ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இரும்பு சத்து, நார் சத்து, வயிறு புண்ணு சரி பண்ணும், வாய் புண்ணெல்லாம் சரி பண்ணும். இதை சாப்பிட்டா ஃப்ரெண்ட்ஸ் புற்றுநோய் வராதான், கேன்சர் வராதா, சுகர் கூட வராதான் ஃப்ரெண்ட்ஸ். ரத்தத்தெல்லாம் அடிக்கடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தா உடனே அறுத்து சாப்பிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு தான், ஒரு மந்தில் தான் காய்க்கும். சீசன் முடியறதுக்குள்ளே சீக்கிரம் சாப்பிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எவ்வளோ பழம் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் அதெல்லாம் ஃபுல்லாகவே கெமிக்கல் மருந்து எல்லாம் இந்த மாதிரி மருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மாதிரி பழத்தை அறுத்து சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது இயற்கையாக வளர்ந்தது ஃப்ரெண்ட்ஸ். அடுவாகவே வளர்ந்து அடுவாகவே காய் காய்க்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாமல் எல்லாம் வெயில் வெயில் சூரியனால் வந்து வளருது ஃப்ரெண்ட்ஸ், வளர்த்து வளருது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையாக வர மழையால் அப்படியே தண்ணி இழுத்துக்கிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பழத்தை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுங்க, ஆனால் ரொம்ப சாப்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிளெல்லாம் நீங்கள் லைட்டாக சீவி போட்டிங்கன்னா அதெல்லாம் கெட்டு போகாமல் இருக்க அந்த மெழுகு பட்டியெல்லாம் தடையை வச்சுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது குளிர்காலத்துலேருந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம இடத்துல அது வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பிளெல்லாம் அந்த கெட்டு போகாமல் இருக்க மெழுகு.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நான் எனக்கு தெரிஞ்சு பேசணும். ஆனால் இதில் நிறையா விட்டமின், ப்ரோட்டீன், நிறையா ஆயுர்வேத சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நிறையா தின்னுங்க. இந்த சீசன் முடியறதுக்குள்ளே தின்னுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.